அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோயிலோட நடை திறக்கக்கூடிய நேரம் மற்றும் பூஜை நேரங்கள் பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மேல்மலையனூர் அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோயில் நடை தினமும் காலை ஆறு மணிக்கு திறக்கப்படுகிறது. இரவு ஒன்பது மணிக்கு நடை திருக்காப்பிடப்படுகிறது. காலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரைக்கும் தொடர்ந்து நடை திறந்திருக்கும். அமாவாசை தினத்தன்று மட்டும் இரவும் நடை திறந்திருக்கும். திருவிழா காலங்கள்ல பூஜை நேரங்களும் நடை திறக்கும் நேரங்களும் மாறுதலுக்கு உட்பட்டவைங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. தினமும் அதிகாலை ஐந்து மணி முதல் ஆறு மணிக்குள்ளாக காலசந்தி பூஜை நடைபெறுகிறது. மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணிக்குள்ளாக சாயரட்சை பூஜை நடைபெறுகிறது. மீண்டும் ஒரு முறை மேல்மலையனூர் அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோயிலோட கோயில் நடை தினமும் காலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரைக்கும் தொடர்ந்து திறந்திருக்கும். இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி அம்பாளை மனமுருக வணங்கி அவரின் அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற அம்மன் கோயில்கள் அதனோட நடை திறக்கக்கூடிய நேரம் பற்றிய விவரம் நம்ம சேனல்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதற்கு உண்டான லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கு. அதையும் பார்த்து நீங்க பயன்பெறலாம். நன்றி, வணக்கம்.